MGR வந்தது, என்டிஆர் வந்தது, இந்த cinema தான் என பாட்டு போட்டார் இளையராஜா. ஆனால் மக்களும் இவர்களை நம்பி ஓட்டு போட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நடிகர்களின் தாக்கம் அரசியலில் ஓங்கி ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. நாடகங்களை இயக்கியும் நடித்தும் வந்த அண்ணாதுரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் தீவிரமான அரசியலில் இறங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் ஆட்சியையும் பிடித்தார். அவரின் மறைவுக்கு பிறகு கதை, திரைக்கதை, வசனம் என செதுக்கிக் கொண்டிருந்த கருணாநிதி களத்துக்கு வந்து ஆட்சியை தொடர்ந்தார். இவர்கள் இருவருக்குமே இந்த ஆட்சியை பிடிப்பதற்கு வலது கையாக இருந்து உதவி செய்தவர் எம்ஜிஆர். பிற்காலத்துல கருணாநிதியுடன் ஏற்பட்ட கருத்து முரணால் வெளிவந்து அதிமுக என்ற இயக்கத்தை உருவாக்கி தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியை பிடித்து வழி நடத்தியும் காட்டினார். இதோடு முடிந்து விடாமல் அடுத்த தலைமுறையிலும் தொடர்ந்தது நடிகர்களின் அரசியல். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயக்குனர் பாக்யராஜ் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். இந்த இயக்கம் தோல்வியை தழுவியதால் பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடிகை ஜெயலலிதா தலைமையில் வெற்றி நடை போட அதிமுகவில் இணைந்தார். மறுபுறம் டி ஆர் ராஜேந்திரன் திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற கட்சியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் துவங்கினார். பிறகு மீண்டும் திமுக உடன் இணைந்து மறுபடியும் அங்கிருந்து வெளியேறி அனைத்திந்திய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இவரும் பெரிதாக அரசியலில் சாதிக்கவில்லை. நடிகர் ராமராஜனும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் ஜெயலலிதா தலைமையில் திருச்செந்தூர் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். கேப்டன் என்று அழைக்கப்படும் விஜயகாந்த் இரண்டாயிரத்து ஐந்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை மதுரையில் அறிவித்தார். இரண்டாயிரத்து ஆறில் சட்டமன்ற தேர்தலில் களம் கண்ட விஜயகாந்த் வாக்குகளை பெற்று அவர் மட்டும் விருத்தாச்சலம் தொகுதியில் வென்றார். அவருடன் போட்டியிட்ட மற்ற வேட்பாளர்கள் தோல்வியை தழுவினார்கள். அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தோல்வியை தழுவினார். பிறகு ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுடன் இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிட்டார். போட்டியிட்டு நாற்பது தொகுதிகளில் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ பெற்று தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரானார்.
நவரச நாயகன் என்று சொல்லப்படும் கார்த்தி இரண்டாயிரத்து ஒன்பதில் அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சியை துவங்கினார். தேர்தலில் தோல்வியை தழுவினார். அரசியலில் இருந்து சில காலம் விலகியிருந்த இவர் இரண்டாயிரத்து பதினெட்டில் மீண்டும் மனித உரிமைகள் காக்கும் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சி தொடங்கினார். இவர்களை தொடர்ந்து இயக்குனர் சீமானும் நாம் தமிழர் கட்சி என்ற அமைப்பை தொடங்கி களம் கண்டு வருகிறார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் என் டி ஏ கூட்டணி சார்பாக நடிகை ராதிகா சரத்குமாரும் இயக்குனர் தங்கம் பச்சான் போட்டியிட்டு தோல்வி தழுவினார்கள். இதே என் டி ஏ கூட்டணியில் போட்டியிட்ட கேரளா நடிகர் சுரேஷ் கோபி மாபெரும் வெற்றி பெற்றார். மிலே நாம் மிலே ஹூம் திரைப்படத்தில் இணைந்து நடித்த ஷிராக் குமார் பஸ்வான் பீகாரிலும், அவருக்கு ஜோடியாக நடித்த கங்கனா ரணாவத் மகாராஷ்டிராவிலும் இந்த மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். நடிகர் சிரஞ்சீவி தொடங்கிய பிரஜ ராஜ்யம் கட்சியில் இளைஞரணி பொறுப்பில் இருந்த பவன் கல்யாண் சிரஞ்சீவி அந்த கட்சியை காங்கிரஸ் உடன் இணைத்த பிறகு தனியாக ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கினார். இந்த முறை இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்ட இவர் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று இரண்டாவது பெரிய கட்சி என்று அந்தஸ்தை ஆந்திராவில் பெற்றுள்ளார். ஆந்திராவில மற்றொரு பெரிய நடிகராக வலம் வரும் நந்தமுடி பாலகிருஷ்ணா தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளார். இவர்களுக்கு எதிரணியில் போட்டியிட்ட நடிகை ரோஜா தோல்வியை தழுவினார். எழுபத்தி ஐந்து வயதான நடிகை ஹேமமாலினியும் உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிட்டு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். தமிழில் அம்பாசமுத்திரம் அம்பானி என்ற திரைப்படத்தில் அறிமுகமான நவ்னீத் கவுர் ராணா மகாராஷ்டிராவில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இப்படி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என ஒட்டுமொத்த இந்திய அரசியலிலும் நடிகர்களும் நடிகைகளும் அரசியலில் கால் பதித்துள்ளனர். ஆனால் வெகு சிலர் மட்டுமே இந்த அரசியல் கடலில் நீந்து கரையேறி உள்ளனர். பல பேர் இன்று அரசியலில் அடையாளம் இல்லாமல் காணாமல் போய்விட்டனர். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கும் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை பதிவு செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி களம் காண உள்ளார். இந்த சூழ்நிலையில இவர் அரசியலில் சாதிப்பாரா இல்லை காணாமல் போவாரா பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.